வணக்கம். மற்றொரு காணொலியில உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. வீடு பாக்குறதுக்கு வரமாட்டாங்களா? இந்த எண்ணெட்டு பணிகள் அப்படின்னு சொன்னா என்ன? என்ன அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இதுக்கு என்ன செய்யறது? சரி, இந்த ரெண்டாம் கட்ட பெயர் பட்டியலை எப்படி பாக்குறது? மீளாய்வு நடக்குமா? இது மட்டும் இல்ல, இன்னும் எக்கச்சக்கமான கேள்விகள் வந்து வந்திருக்குது. இந்த கேள்விகளுக்கெல்லாம் என்ன பதில் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஒரு காணொலியில வந்து நாங்க பார்க்க போறோம். இந்த காணொலியில மட்டும் இல்ல, காணொலியில வர்றதுக்கு முன்னாலேயே புதுசா வரக்கூடிய நிறைய அப்டேட் எல்லாம் வந்துட்டு என்னுடைய வாட்ஸ்அப் குழுவுல தான் உடனடியாக கொடுத்துட்டு இருக்கிறேன். அப்படி நீங்க வாட்ஸ்அப் குழுவுல இணையணும் அப்படின்னு சொன்னா அதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. நீங்க அதனூடாக இணைந்து கொள்ள முடியும். காணொலிக்கு போறதுக்கு முன்னால நீங்க இன்றைக்கு தான் இந்த சேனல் பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. தொடர்ந்து பேசலாம். முதலாவது வந்துட்டு வந்திருக்கக்கூடிய கேள்வியை பார்க்கும்போது நிறைய பேர் வந்து இப்படியான ஒரு கேள்விதான் கேட்டிருக்கிறாங்க. இந்த எண்ணெட்டு பணிகள் வந்து நிறுத்தப்பட்டுட்டா வீடு பார்க்கறதுக்கு வர மாட்டாங்களா? இந்த எண்ணெட்டு பணிகள் நடக்குமா? இந்த மாதிரியான கேள்விதான் நிறைய பேர் கேட்டிருக்கிறாங்க. நீங்க பார்க்கும்போது தெரியும் இந்த ஸ்கிரீன்ல இப்படியான கேள்விதான் கடந்த ரெண்டு காணொலியில வந்து அதிகமாக வந்திருக்குது. முதல்ல வந்து சில பேர் கேட்கிறாங்க என்ன அப்படின்னு சொன்னா, இந்த எண்ணெட்டு பணிகள் அப்படின்னு சொன்னா என்ன, நீங்க புதுசா ஏதோ சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இந்த எண்ணெட்டு பணிகள் வந்து இப்ப இல்ல, காலங்காலமா இந்த எண்ணெட்டு பணிகளை பத்தி நான் சொல்லிட்டு தான் வாரேன். இந்த எண்ணெட்டு பணிகள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சிம்பிளா சொன்ன போனா, உங்களோட வீடுகளுக்கு வந்து உங்களோட தகவலை எடுக்கிறதுனா வந்து இந்த எண்ணெட்டு பணி. எண்ணெட்டு பணியாளர்கள் வந்து உங்களோட வீட்டை வருவாங்க, உங்களுடைய தகவலை வந்து எடுத்துக்குவாங்க. ஆறு அளவுகோல் இருக்குது, இருபத்தொரு சுட்டிகள் இருக்குது. இதன் அடிப்படையில நீங்க வறுமையானவர்களான்றதை உறுதிப்படுத்துறதுக்கான அந்த கேள்விகளை வந்து அவங்க கேட்டு நீங்க சொல்ற பதிலினூடாக அவங்க அதை எடுத்துட்டு போவாங்க அந்த தகவலை. அதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த புள்ளிகளின் அடிப்படையில உங்களுக்கு வந்துட்டு நீங்க எந்த பிரிவுக்குள்ள தெரிவாக போறீங்கன்றது எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது. இது பின்னால இன்னும் நிறைய ப்ராசஸ் இருக்குது. அதை பத்தி நிறைய காணொலியில வந்து நான் சொல்லியும் இருக்கேன். எண்ணெட்டு பணிகள் அப்படின்னு சொன்னா இதுதான் சுருக்கமான விளக்கம். இந்த எண்ணெட்டு தொடர்பாக வந்து அண்மை காலமாக நிறைய விஷயங்களை வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த எண்ணெட்டு பணிகள் வந்து நடக்காம இருக்கிறதாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி நடந்துட்டு இருக்கிறதா இருந்தாலும் சரி, சில விஷயங்கள் வந்து இப்படித்தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காணொலியில வந்து சொல்லியிருந்தேன். அஸ்வெசும இரண்டாம் கட்டம் பதினைந்துல இருந்து முப்பத்தோராம் தேதிக்குள்ள வந்து இந்த வீடுகளை வந்து பார்த்து எண்ணெட்டு பணிகள் எல்லாம் நிறைவடையும் அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனா முப்பத்தோராம் தேதி முடிஞ்சு போயிட்டுது, இன்னுமே எங்களை வீட்டை வரையிலையே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. சில சில மாவட்டங்கள்ல வந்துட்டு ஒரு பிரச்சனை வந்து இப்ப போயிட்டு இருக்குது. எண்ணெட்டு அதிகாரிகளுடைய அந்த சம்பள பிரச்சனை தான் போயிட்டு இருக்குது. அவங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு தொகை வந்து ஒதுக்கப்பட்டிருக்குது. அந்த அந்த தொகை வந்து அவங்களுக்கு போதாது, இன்னும் தங்களுக்கு அந்த பணம் வந்து வேண்டும், அதாவது அந்த சம்பளம் வந்து வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து கேட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு சிக்கல் காரணமாக சில மாவட்டங்கள்ல வந்து இந்த எண்ணெட்டு பணிகள் வந்து தாமதமாகி கொண்டிருக்குது. வரக்கூடிய காலங்கள்ல வந்து இந்த எண்ணெட்டு பணிகள் வந்து ஸ்டார்ட் ஆகும். இந்த காணொலியை வந்துட்டு நான் யூடியூப்ல அப்லோட் பண்ணதுக்கு அப்புறமாக வந்து ஈவினிங்கே வந்து இன்னொரு விஷயம் வந்து கிடைச்சிருந்தது. என்ன அப்படின்னு சொன்னா, இந்த எண்ணெட்டு பணிகள் வந்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்குது. எதனால அப்படின்னு சொன்னா, ஜனாதிபதி தேர்தல் நடக்க இருக்கிறதால இந்த எண்ணெட்டு பணிகள் எல்லாம் வந்து இந்த டைம்ல வந்துட்டு செய்ய இயலாது. இது வந்து ஜனாதிபதி தேர்தலுக்கு தாக்கம் செலுத்தாது என்ற வகையில எலெக்ஷன் கமிஷன் வந்துட்டு நம்மளுடைய நலன்புரி நன்மைகள் சபைக்கு ஒரு லெட்டர் வந்துட்டு அனுப்பிடுவாங்க அப்படின்னு சொன்னா, உத்தியோகபூர்வமாக இந்த லெட்டர் கிடைக்கப்பெறும் அப்படின்னு சொன்னா இந்த எண்ணெட்டு பணிகள் வந்துட்டு நடக்கும். அப்படி கிடைக்கின்ற வரைக்கும் இந்த எண்ணெட்டு பணிகள் வந்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்குது. இலங்கையில எல்லா பாகத்திலையும் தான் இந்த ஒரு நடைமுறை இருக்க போகுது. அடுத்தது வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, நான் போடுற காணொலியை வந்துட்டு நீங்க ஒரு காணொலி வந்து குறைஞ்சது ஒரு எட்டு நிமிஷம் சரி இருக்கும். அஞ்சுல இருந்து ஒரு எட்டு பத்து நிமிஷத்துக்குள்ளதான் நான் வழமையா போடுற காணொலியில டைம் வந்துட்டு இருக்குது. ஆனா சில பேர் என்ன செய்றீங்க அப்படின்னு சொன்னா, காணொலியே வந்து பாக்குறது இல்ல. வெறுமனே வந்து தம்ப்நெயில மட்டுமே பார்த்துட்டு எனக்கு வந்து இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் எல்லாம் நீங்க சொல்லியிருக்கீங்க. என்ன கமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். சிஸ்டர், எங்களுக்கு எதுவுமே வந்துட்டு கிடைக்கல, not selected for Aswesuma அப்படின்னு சொல்லி இருக்கு. எதுவுமே கிடைக்காத நாங்க என்ன செய்யறது? மீளாய்வு நடைபெறுமா? அதனால எங்களுக்கு எதுவும் பயன் கிடைக்குமா? பதில் தாருங்கள் sister please. Not selected Aswesuma என்று வருது, என்ன பண்றது? எங்களுக்கு வருமா? Not selected for Aswesuma என்றால் என்ன செய்வது சிஸ்டர்? ப்ளீஸ் சொல்லுங்க, எங்களுக்கு எப்ப இந்த கொடுப்பனவு கிடைக்கும்? இந்த கேள்விகள் எல்லாத்துக்குமே வந்துட்டு விரிவான விளக்கம் வந்து இந்த ஒரு காணொலியில இருக்கு. இதுதான் இந்த காணொலியோட தம்ப்நெயில். இதுல போய் பார்த்து நீங்க தெரிஞ்சு கொள்ளுங்க. சிஸ்டர், ஓப்பன் அக்கவுண்ட் அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. பிரதேச செயலகம் சென்று கேட்டால் அப்ஜெக்ஷன் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க, என்ன பண்ணணும்? யூடியூப்பா இருக்கட்டும், டிக்டாக்கா இருக்கட்டும், வாட்ஸ்அப் குழுவா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே வந்து இதை பற்றிய இதை இதை சுத்தியே தான் நிறைய கேள்விகள் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க. இப்படி யூடியூப்ல எல்லாத்துலயுமே வந்துட்டு நான் என்ன சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொன்னா, நீங்க உங்களுடைய பிரதேச செயலகத்துக்கு போயிட்டு இதற்கான விடையை தெரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு பிறகு நீங்க கேக்குறீங்களா கேட்கலையான்ற விஷயம் வந்து ரெண்டாவது பட்சம். சில வேளை கேட்டிருந்தீங்கன்றாலுமே வந்துட்டு அதை உறுதிப்படுத்துறதுக்கு வந்து மறுபடியும் இப்படி ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறீங்க. அதுக்கு நாங்க ஏதாவது ஒன்று சொல்ல அதை அப்படியே திரிபடைஞ்சு அதை வந்து வதந்திகளாக வந்து பரவுது. அவங்களுக்கு தெரியும் உங்களுக்கு மேல ஒப்ஜெக்ஷன் இருக்கு, அவங்களுக்கு கொடுப்பனவு கிடைக்குமா, நீங்க வந்துட்டு உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டை வந்துட்டு என்ன செய்யணும், இதுல ஏதாவது பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவங்க சொல்ற விஷயத்த நீங்க செய்தீங்க அப்படின்னு சொன்னா அடுத்த கட்டத்துக்கு வந்து அது நகரும். ஒருவேளை நீங்க தெரிவாகல அப்படின்னு சொன்னாலும் அவங்க சொல்லுவாங்க, நீங்க தெரிவாகல அப்படின்னு சொன்னாலும் அதை வந்து கேட்டுட்டு நாங்க தெரிவாகல அப்படின்னு சொல்றாங்க, இனி என்ன செய்யறது அப்படின்னு சொல்லி கேக்குறீங்க. அவங்க சொல்றதுதான் வந்துட்டு இறுதி முடிவாக இருக்க போகுது. பிரதேச செயலகத்துக்கு மேலான ஆட்கள் நாங்க இல்லைன்றதையுமே வந்து இந்த ஒரு இடத்துல வந்து நாங்க சொல்லிக் கொள்றோம். சிஸ்டர், இரண்டாம் கட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டவர்களின் நேம் எப்படி பார்க்கலாம்? அஹ் இந்த காணொலியில வந்துட்டு ஒரு முக்கியமான கேள்வி இதுதான். இதை பத்தி தான் கண்டிப்பா பேசியே ஆகணும். இப்ப நான் ஏற்கனவே ஒரு காணொலியில சொல்லியிருந்தேன்னா, நீங்க ரெண்டாம் கட்டத்துக்கு வந்து விண்ணப்பிச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா, நீங்க வந்து உங்களுடைய தேசிய அடையாள அட்டை இலக்கத்தை நீங்க கொடுத்து பார்க்கும்போது ஒரு பேசிக்கான தகவல் கிடைக்கும். உங்களுடைய பெயர், உங்களுடைய என்ஐசி நம்பர், அட்ரஸ், இந்த மாதிரியான விவரங்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லி தான் சொல்லியிருந்தேன். நேம் லிஸ்ட் எப்படி வரும் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. ஏன்னா இதை பத்தி நிறைய நாங்க பேசியிருக்கிறோம். இன்னுமே எண்ணெட்டு பணிகளே ஆரம்பிக்கல. அதுக்கு ப- அதுக்கு முதல் எப்படி நேம் லிஸ்ட் வரும்? இதெல்லாம் முடிஞ்சு அதுக்கு பிறகு நீங்க தெரிவாகி அதுக்கு பிறகுதான் நேம் லிஸ்ட் வந்த பிறகுதான் நீங்க போய் செக் பண்ணி பார்க்க முடியும். இந்த திரையில காட்டக்கூடிய இந்த ஒரு விஷயத்த பாருங்க. மிகவும் தெளிவா சொல்றது என்ன விஷயம்னு சொன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு இரண்டாம் கட்டத்துக்கு புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்குரிய விஷயம் மட்டும்தான் இது. அவங்களுக்கு தான் இப்படி இருக்கும். இதுல என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா தெரியும். இதுல இவங்களுடைய பேசிக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. இதுல முக்கியமான விஷயத்த பாருங்க. செலக்டட் கேட்டகரி வந்து என்ன இருக்கு, அப்பீல்ஸ் என்ன இருக்கு, ஒப்ஜெக்ஷன் என்ன இருக்கு. என்ன இருந்தா என்ன அப்படின்னு சொன்னா உங்களுக்கு வந்து இன்னும் நீங்க தெரிவாக இல்லை, செலக்டட் கேட்டகரி, அதனால என்ன என்று காட்டுது. நீங்க தெரிவாகின பிறகுதான் உங்களுக்கு ஒப்ஜெக்ஷனோ அதுக்கு மேல அப்பீலோ அதெல்லாம் வரும். அதனால இந்த ஒரு விஷயம் எதுவுமே இல்லைன்றதால எல்லாமே வந்து என்ன என்றதுல இருக்கு. அடுத்தது வந்து பேங்க் அக்கவுண்ட் ஸ்டேட்டஸை பார்த்தீங்கன்னாலும் தெரியும், அதுவும் ஓப்பன் அக்கவுண்ட் அப்படின்னு சொல்லி தான் இருக்குது. இதுல மிகவும் முக்கியமான ஒரு விஷயம் தான் இந்த ஸ்டேட்டஸ். இதை பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லி தெரியும், அப்ளிகேஷன் not enumerate என்று சொல்லிட்டு இருக்குது. இப்படின்னு சொன்னா நீங்க இன்னும் எண்ணெட்டுக்கு உட்படுத்தப்படவில்லை அப்படின்னு சொல்லிதான் அர்த்தம். உங்களோட வீட்டை வந்து பார்க்கல, உங்களோட தகவலை வந்து எடுக்கல, எண்ணிடே நடக்கல அப்படின்னு சொல்லிதான் அர்த்தம். அதனால தெளிவா சொல்லிக்கொள்றேன் என்னன்னு சொன்னா, நீங்க எண்ணெட்டுக்கு உட்படுத்தப்பட்ட, அதாவது எண்ணீடு செய்த பிறகு அதை வந்து போர்டு வந்து அப்ரூவ் பண்ணும் அப்படின்னு சொன்னாதான் இந்த இடங்கள்ல எல்லாம் உங்களுக்கு அந்த புதிய அப்டேட் வந்து கிடைக்கும். அதனால ரெண்டாம் கட்டத்துக்கு விண்ணப்பிச்சவங்க வந்து தயவு செய்து காத்துருங்க. இன்னுமே எண்ணீடுகள் வந்து நடந்து முடியல. எல்லாம் நடந்து முடிந்த பிறகுதான் உங்களுக்கு இதுக்கான விடைகள் எல்லாம் கிடைக்கும். நீங்க தெரிவு செய்யப்பட்டிருக்கீங்களா, நேம் லிஸ்ட் எப்படி பாக்குறது, எந்த கேட்டகரிக்குள்ள செலக்ட் செலக்ட் ஆகியிருக்கிறீங்க, ஓப்பன் அக்கௌண்ட் இருக்கிறது என்ன செய்யணும், எப்படி அக்கௌண்ட் திறக்கணும், இப்படின்னு நிறைய விஷயங்கள் பின்னால இருக்கு. இன்னுமே என்னது நடக்கல, நடந்த பிறகுதான் இந்த விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அதனால நீங்க தயவு செய்து பொறுமையா காத்துருங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த மீளாய்வு பணிகள் வந்து எப்ப ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லாம் ஏற்கனவே காணொலியில சொல்லியிருந்தேன் நான். அது வந்து தற்போது தாமதமாகலாம். ஏன் அப்படின்னு சொன்னா, இன்னுமே இந்த இரண்டாம் கட்டத்துக்கான எண்ணெட்டு பணிகள் வந்து தற்காலிகமாக நிறுத்தப்பட்டிருக்குது. அது இன்னுமே நடந்து முடியல, எல்லாமே முடிக்காத காரணத்தால இதுவுமே வந்து தாமதமாகலாம். அதனால இது தொடர்பான புதிய அப்டேட்டுகளுக்கு வந்துட்டு நீங்க வெயிட் பண்ணித்தான் ஆகணும். நிறைய பேர் வந்து அடிக்கடி கேட்கிற கேள்விகள், இந்த என்ன அப்படின்னு சொன்னா என்ன, not selected for அஸ்வெசும அப்படின்னு சொன்னா என்ன, ஸ்ட்ரைக் ஆஃப் அப்படின்னு சொன்னா என்ன, அதுக்கு என்ன செய்யணும், மீளாய்வு, திரும்ப நிறைய கேள்விகள் வந்து கேட்டுட்டே இருக்கீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு தனித்தனியா விரிவான விளக்கமான காணொளி வந்து நான் ஏற்கனவே அஹ், பதிவிட்டிருக்கிறேன். இதுகளை வந்துட்டு நீங்க போய் பார்த்துக்கோங்க. இந்த ஒரு விஷயத்த தொடர்ந்து எல்லா காணொலியிலும் வந்து சொல்லிட்டு இருக்கும்போது பழைய சோறு மாதிரி நம்மளுடைய பார்க்கக்கூடியவங்களுக்கு அதை புளிச்சு போயிடும். அதுக்கு பிறகு அவங்க ஏதாவது புதுசா ஒரு விஷயத்த சொல்லுவாங்க, புது அப்டேட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்து வரக்க நாங்க சொன்ன விஷயங்களையே திருப்பி சொல்லும்போது உண்மையாகவே அதை ஒரு சலிப்பு தட்டக்கூடிய ஒரு விஷயமாக மாறிவிடும். இனிமேல் இப்படியான கேள்விகளை வந்து நீங்க கேட்கணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு முதல் நீங்க வீடியோவை போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இன்றைக்கு சொன்ன இந்த விஷயங்கள் கூட இன்றையோட வந்து நான் இதுக்கு மேல சொல்ல மாட்டேன்.
நாங்களுமே வந்துட்டு ஒன்றை போடும்போது தேடி இது உண்மையா, இதுக்கான ஆதாரங்களை திரட்டி இவ்வளவு கஷ்டப்பட்டு தான் நாங்க ஒரு வீடியோ வந்து ரெடி பண்ணி நாங்க உங்களுக்கு தரோம். அப்ப அதனால வந்து நாங்க ஒரு வீடியோவுக்கு வந்து ஒரு நாள் மெனக்கடுறோம்னு சொல்லி சொன்னாலும் நீங்க அந்த ஒரு வீடியோவை எட்டு நிமிஷம் வீடியோவை ஒரு ஒரு நிமிஷம் தான் நீங்க பாக்குறீங்க குறைஞ்சது. அதனால நாங்க இலகு உங்களுக்கு கஷ்டப்பட்டு நாங்க தேடி தரோம், அதை இலகுவா பாக்குறதுக்கும் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கு அப்படின்னு சொன்னா அதுக்கு நாங்க ஒண்ணுமே செய்ய முடியாது. சில பேருக்கு வந்து டிஎஸ் ஆபீஸ் போயிட்டு கதைக்கிறதுக்கே கஷ்டமா இருக்கு. நீங்க செய்து தாங்கன்னா நாங்க உங்களுடைய டிவிஷன் இல்ல. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு கை குழந்தை இருக்கு, நான் டிஎஸ் ஆபீஸுக்கு போக முடியாது, அவர் வேலைக்கு போறாரு அப்படின்னு சொன்னா நான் என்ன செய்யறது? ஒரு நாள் லீவை போட்டுட்டு நீங்க தான் போய் பார்க்கணும். இதுக்கு நான் ஒண்ணும் செய்ய முடியாது இல்லையா? அப்ப அதனால இப்படியான விஷயங்களை வந்து தவிர்த்து கொள்ளுங்க. புதிய அப்டேட்டோட மற்றும் ஒரு காணொலியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி.